சிபாலா மேற்றமணி சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம் உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் நம்ம சேனலில் வரக்கூடிய வரண் விவரங்கள் முற்றிலும் இலவசமானவையே இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம் இதில் மணமகள் புகைப்படமானது அவர்களின் பிரவேசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்

சரி வாங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரவு விவரங்களை பற்றி பார்க்கலாம் மணமகள் பேர் பார்த்திங்கன்னா தமிழ் செல்வி உங்களுடைய வயதுன்னு பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு வயது ஆகுது உங்களுடைய ஜாதின்னு பார்த்திங்கன்னா இந்து சமுதாயத்தில் வன்னியர் ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க எங்களுடைய ராசின்னு பார்த்திங்கன்னா மேசம் ராசி பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய கல்வி தகுதினு பார்த்திங்கன்னா எம்ஏ வரையும் படிச்சுருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய வேலைன்னு பார்த்தீங்கன்னா பேக்கரி சொந்தமாக வச்சு ரன் பண்ணிட்டுருக்கிறதா சொல்லியிருக்காங்க எங்களுக்கு வந்து பேக்கரியே ரெண்டு இடத்துல கடை இருக்கிறதால நல்ல ஒரு வருமானம் வர்றதாகவும் சொல்லி மாதம்னா ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு மேலே வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மந்தமும் தெரிவிச்சிருக்காங்க எங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் கூட சில கருத்து வேறு காரணமாக பிரிஞ்சிடுதாகவும் சொல்லியிருக்காங்க நிறைய குடிப்பழக்கம் இருக்குன்றதால இவங்க கூட வாழை பிடிக்காமல் சட்ட ரீதியாக டிவ்ஸ் வாங்கிடுதாகவும் சொல்லியிருக்கிறாங்க தனக்கு வரக்கூடிய கணவர் வந்து எந்த ஒரு குடிப்பழக்கமும் இல்லாத எந்த ஒரு பொண்ணோட தொடரமும் இல்லாத நல்ல மகனா மணமகனாக தான் தேவைன்னு சொல்லியிருக்கிறாங்க தனக்கு லைஃப்லாங் உண்மையாக இருக்கணும் எந்த ஒரு குடி பழக்கமும் இல்லாத நமக்கு பிடிச்ச ப மாதிரி இருக்கணும் அப்படின்ட்டு சில எதிர்பார்ப்போடு தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க நல்ல ஒரு மணமகனும் தான் தேவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க இவங்களுக்கு வரக்கூடிய கணவர் வந்து வீட்டோட மப்பிள்ளையே வந்துவிட்டால் போதும் இவங்களுக்கு ஃபினான்ஸ் மூலியமாகவும் சொந்தமாக தனியாக ஓன் பிஸ்னஸ் அவங்களுக்கு என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வச்சு கொடுத்துறதாகவும் சொல்லியிருக்காங்க படித்த மப்பிள்ளையாக தான் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க எங்களுடைய வசதின்னு பார்த்திங்கன்னா வீடு வசதியாக எடுக்க முடியும் கட்டாளாம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு ப பணத்துக்குன்னு கேக்கம் பஞ்சமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க கோடிக்கணக்கில் சொத்து இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணுன்றதால தனக்கு வர கணவரும் வீட்டோட மாப்பிள்ளையே வந்துட்டால் போதும் இந்த ஒரு கோடி பழக்கமாக கூடி பழக்கமாக இருக்கக்கூடாதுன்ட்டு சில கண்டிஷனாகவும் சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய முகரின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் தான் இப்போ வசிச்சிட்ருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு குழந்தைங்களாதான் எதுவும் இல்லை இவங்களுக்கு கூட பிறந்தவங்களும் யாரும் இல்லை அப்படின்றதால வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணுன்றதால ரொம்ப செல்லமாகவே செல்லமாகவே வளர்த்துருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு வரக்கூடிய கணவருக்கும் எதுவும் குழந்தைங்களாலாம் இருக்கக்கூடாதுன்னு கண்டிஷனாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியுற மின்னஞ்சல் முகம் வரைக்கும் உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸெலாம் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க அடுத்த மணமங்களுடைய பேர் பார்த்திங்கன்னா நெஞ்சனா வயது முப்பத்தாறு வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்திங்கன்னா இந்து சமுதாயத்தில் நாடார் ஒரு புரிவி சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா மீனம் ராசி ரேவதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க எவங்களுடைய கல்வித் தகுதின்னு பார்த்தீங்கன்னா எங்கம் வரையும் படித்திருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க எவங்களுடைய வேலைன்னு பார்த்திங்கன்னா பேக்கரி தான் இவங்க வச்சு ரன் பண்ணிட்டுருக்குதா சொல்லியிருக்காங்க மாதானா நல்ல ஒரு வருமானம் வர்றதாகவும் சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய திருமண திருமணம் என்னன்னு பார்த்திங்கன்னா எரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மந்தமன் தெரிவிச்சிருக்காங்க எங்களுடைய முதல் திருமணத்தில் சில கருத்து காரணமாக கணவர் பிரிஞ்சிடுதாகவும் சொல்லியிருக்கிறாங்க சட்ட ரீதியாக டிவ்ஸ் வாங்கிட்டுதாகவும் சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய வசதின்னு பார்த்தீங்கன்னா வீடு வசதி எடுக்கும்படி கடலாலாம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்க வந்து இவங்க அப்பாவை வந்து ஒரு ஒரு ரைஸ் மில் வச்சுருக்கதால பேக்கரியும் வச்சுருக்கதால் நல்ல ஒரு வருமானம் எல்லத்துனி வருது அப்படின்றதால நல்ல சொகுசாக சொகுசாக ஆடம்பர வாழ்க்கையாக தான் வாழ்ந்துட்டுருக்குறதாகவும் சொல்கிறாங்க எங்களுக்கு நகைன்னு பார்த்தீங்கன்னா எண்பது பவுன் மேலே கோல்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் தான் இப்போ செஞ்சிட்ருக்குறதாவும் சொல்லியிருக்கிறாங்க எங்களுக்கு குழந்தைகளெல்லாம் எதுவும் இல்லை இவங்களுக்கு கூட பிறந்தது வந்து ரெண்டு அண்ணா ரெண்டு அண்ணன் மேரேஜ் பண்ணி தனி கொடுத்தனும் தான் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு வந்து ரெண்டு வீடு இருக்குன்றதால ஒரு வீட்டில் வந்து தான் அவங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்காங்க தனியாக தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இவங்க அப்பா அம்மாவோட தான் இந்த பொண்ணு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க தனக்கு வரக்கூடிய மணமகனும் வீட்டோட மாப்பிளையாக வந்துவிட்டால் போதும்ன்ட்டு சில எதிர்பார்ப்போடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க தனக்கு வரக்கூடிய கணவரும் ஒரு நல்ல மா படிச்ச மாப்பிள்ளையாக தான் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க படித்த மாப்பிள்ளையே எந்த ஒரு குடி இல்லாத நல்ல ஒரு சிறந்த மனமங்கனம் தான் வேணும்னு சொல்லி கேட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க இந்த மணமங்கள் அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தரிகிற அந்த மின்னஞ்சல் முகோரிக்கு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க